ನಾನು ತಿಳಿಯುತ್ತೋರಾದ ಪಟ್ಟು ಕುಳ್ಳ ಮೋಗ ಮೋಗೀಡ ಕುಮರನು ಮಾೀಡು ಕಡಲಿ

ಷಡರಮೇಲ್ ನೀಗಳ ಕೈಯುಡಲ್ ಗ ನೀರ ಹದರ ಪರಿವಿಲಿವನಾಲೈನಾಡೋರು ಮಡೆಯುವ ಆರಿ ಜಡಾ बलवा योग जा देंगे उड़ അടൈമേ നോ ഓ എരി കടൽ തി വലനേരവ ഇടി വടേ വാവ വേനമയ നവമീം പായ് പാ இருநூற்று அறுபத்தொன்பது குழவியுமாய் என துவங்கும் அருணை திருப்புகள் குழவியுமாய் மோக மோகித குமரனுமாய் வீடு காதலி கொலவனுமாய் நாடு காடோடு தடுமாறி குழவியுமாய் ஆரம்பத்தில் குழந்தையாக இருந்து பிறகு மோக மோகித குமரனுமாய் ஆசைகளும் சிற்றின்பம் விரும்பும் வாலிபனாக வீடு காதலி கொலவனுமாய் இல்லம் இல்லாள் இவர்களுடன் கொலவுபவனாக நாடு காடொழு தடுமாறி பொருள் தேடி நாட்டினும் காட்டினும் உழன்று வீட்டொடு அரேக நாட்டொடு காட்டொழு தடுமாறி என ஒரு பாடல் குனிக்கொடு கூனிடுமாக கிழவனுமாய் ஆவி போய்விட விறகுடனே தூளியாவதும் அறியாதாய் குனி கொடு நீடுமாக்கிடு உடல் வளைந்து கூன் ஏற்பட்டு நிமிர்ந்த முதுகும் குனிந்த என்று பாட்டு கிழவனுமாய் ஆவி போய்விட மூப்பை அடைந்து முடிவிலே உயிரடங்க விறகுடனே தூளியாவதும் இடுகாட்டில் விறகுக்கு இடையே அறியாததாய் உணர்ந்து ஞானம் நோக்க பழைய சடாதர மேனிகள் கழியுடல் காணா நிராதர பரிவிலி வானாலி நாள்தோறும் மடைமாறி பழைய சடாதர மேல் திகள் தொன்றுதொட்டு வரும் பிறவியில் உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களில் மேல்நிலையில் காண்பன கழிவுடல் காணா தூல சரீரத்தை மறந்து நீங்கிய சமாதி நிலை பெற்று உடம்போடு செத்திட்டு இருப்பார் சிவயோகிகளே என்பார் நிராதர பற்றுக்கோடற்றதும் பரிவிழிவான் துன்பம் இல்லாததுமான பரிவெளியை அடைந்து நாளை நாள்தோறும் மடைமாறி நாளை நாலு அங்குலம் கழிந்து போகும் பிராணக்கலையை ஒவ்வொரு சுவாசத்திலும் நான்கு அங்குலம் கழிந்து போகும் பிராணக்கலையை திருப்பி பலபலவாம் யோக சாதக உடல் கொடு மாயாத போதக பதி அழியா வீடு போய் இனி அடைவேனோ பலபலவாம் யோக சாதக பலபல யோக சாதனை செய்து உடல் கொடு அதன் மூலம் உடலை வஜ்ரமாக்கி மாயாத போதக அழிவில்லாததும் ஞானமயமானதுமான பதி அழியா வீடு இறைவனின் நசித்தல் இல்லாத மோட்ச வீட்டை போய் இனி அடைவேனோ நாடு சென்று இனிமேலாவது பெறுவேனோ எடுகடல் தீமூல மேருமும் இடிபட வேதாவும் வேதமும் இரவியும் வாய்ப்பாரி ஓடிட சேடன் எழுகடல் தீ மூல சப்தசமுத்திரங்களும் தீயால் எரிய மேருமும் இடிபட மேருமலை பொடியாக வேதாவும் வேதமும் இரவியும் வாய்ப்பாரி ஓடிட பிரம்மனும் வேதங்களும் சூரியனும் வாய்ப்பாரி ஓடிட முதுசேடன் பழைய ஆதிசேஷன் வாழும் இருளறு பாதாள லோகமும் இமயமும் நீராக வாழ்கிரி இரு பிளவாய் வீழ மாதிர மலை சாய இருளரு பாதாள லோகமும் இருள் இல்லாத நாகலோகமும் இமயமும் நீராக இமயமலையும் தூளாகவும் வாழ்கிரி இரு பிளவாக வீழ மலை இரு கூறாய் பிளந்து கீழே வீழ மாதிர மலை சாய திக்குகளில் உள்ள எட்டு மலைகளும் சாய்ந்து விழவும் அழகிய மா பாகசாதனன் அமரரும் பூத மாறுசை அவுணர் தம் மா சேனை தூள் எழ விளையாடி அழகிய மா பாகசாதனன் அழகிய சிறந்த இந்திரனும் அமரரும் தேவர்களும் பூத தங்கள் ஊரில் குடிபுக மாறுசை பகித்திருந்த அவுணர் தம் மா சேனை அறக்கர்களின் பெரிய சேனை தூள் எழ விளையாடி தூளாகும்படி விளையாடி அமரினே மேவாத சூரரை அமர் செய்யும் வேலாயுதா உயர் அருணையில் வாழ்வாக மேவிய பெருமாளி அமரினே மேவாத சூரரை அமைதியில்லாத சூரர்களோடு அமர் செய்யும் வேலாயுதா போரிடும் வேலாயுதனே உயர் அருணையில் வாழ்வாக மேவிய பெருமாளி பெருமையால் உயர்ந்த அண்ணாமலையை விற்றிருக்கும் பெருமாளே பல பல யோக சாதனை செய்து அதன் மூலம் உடலை வஜரமாக்கி அழிவில்லாததும் ஞானமயமானதுமான இறைவனின் நசித்தல் இல்லாத மோட்ச வீட்டை நாடி சென்று இனிமேலாவது பெறுவேணும்